வணக்கம். தேடல் பொது அறிவு என்ற யூடியூப் சேனலில் இன்று நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான பகுதி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவுடைய கிழக்கு கடற்கரையில் இடம்பெற்றுள்ள வட சர்க்கார் அல்லது வடக்கு சர்க்கார் பற்றி தான் நம்ம வந்து இங்கே பார்க்குறோம். குறிப்பாக இந்தியாவானது இரண்டு கடற்கரையை பெற்றுள்ளது. அவை ஒன்று வந்து மேற்கு கடற்கரை, மற்றொன்று கிழக்கு கடற்கரை. கிழக்கு கடற்கரையின் வடக்கு பகுதி வட சர்க்கார் என்று அழைக்கப்படுகிறது. கிழக்கு கடற்கரையின் வடக்கு பகுதி வந்து வட சர்க்கார் என்று அழைக்கப்படுகிறது. வட சர்க்கார் என்ற வார்த்தையானது அப்படின்னு பார்க்கும்போது, சர்க்கார் என்பது ஒரு நிர்வாக பகுதி அப்படின்றத நம்ம பார்க்குறோம். குறிப்பாக வட சர்க்கார் என்ற வார்த்தை எங்கிருந்து தொடங்கப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முகலாயர்களுடைய ஆட்சி காலத்திலிருந்து தொடங்க தொடங்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது வந்து ஒரு வருவாய் பகுதியாக பார்க்கப்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து முகலாயர்களை தொடர்ந்து வந்த ஆங்கிலேயர்களுடைய காலத்திலையும் இந்த வட சர்க்கார் பற்றிய சில தகவல்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. வட சர்க்கார் என்ற அந்த பகுதியானது வருவாய் வசூலிக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். குறிப்பாக இன்றைய காலகட்டங்களில் வட சர்க்கார் அப்படின்றது வந்து ஆந்திர பிரதேசம், ஒரிசா உள்ளிட்ட பகுதிகள், ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா மற்றும் ஒரிசா உள்ளிட்ட கடற்கரையோரமாக காணப்படுகின்ற சில மாவட்டங்கள் தான் வட சர்க்கார் என்று அழைக்கப்படுகிறது. அந்த வகையில் பார்க்கும்போது வட சர்க்கார் குறிப்பாக இந்தியாவின் கிழக்கு கடற்கரை பகுதி பகுதியின் வடக்கு பகுதி வந்து வட சர்க்கார். ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா மற்றும் ஒரிசாவின் கடற்கரை ஓரப்பகுதி தான் வந்து வட சர்க்கார் என்று அழைக்கப்படுகிறது. இந்த வட சர்க்கார் பகுதியானது குறிப்பாக புவியியல் ரீதியாக பார்க்கும்போது பத்தாம் வகுப்பு புவியியல் பாடத்தில் இந்த வட சர்க்கார் பற்றி நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. இது வந்து பத்தாம் வகுப்பு மாணவர்கள் வந்து வட சர்க்கார் பகுதியை வந்து மேப்பில் குறிக்கிறதுக்கு வந்து கேட்குறாங்க. சரிங்களா? அந்த வகையில் பார்க்கும்போது இந்த வட சர்க்கார் பற்றிய தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து வந்து நம்மளுடைய சேனலில் இது போன்ற தகவல்களை தொடர்ந்து தெரிந்து கொள்ளுங்கள். சரிங்களா? தேடல் பொது அறிவு என்ற யூடியூப் சேனல் உங்களுக்காகோசரம் பல பல புது தகவல்களை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சரிங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து புதிய புதிய தகவல்களை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அடுத்த ஒரு நல்ல செய்தியோடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.